தாம்பரம் அருகே 7 நாட்கள் கடுமையான பயிற்சியில் ஈடுபட்ட கராத்தே மாணவர்களுக்கு கருப்பு பட்டை மற்றும் சான்றிதழ் வழங்கப்பட்டது. சென்னை தாம்பரம் அடுத்த வெங்கம்பாக்கத்தில் 7 நாட்களாக மலை, காடு, கடல் ஆகிய பகுதிகளில் கராத்தே பயிற்சியாளர்கள் சிவராமன் மற்றும் பிரசாந்த் தலைமையில் கடுமையான பயிற்சியில் 15லிருந்து 25 வயதிற்குட்பட்ட 50க்கும் மேற்பட்ட காஞ்சிபுரம், செங்கல்பட்டு பகுதிகளைச் சேர்ந்த கராத்தே மாணவர்கள் கலந்து கொண்டனர். இதில் பட்டய தேர்வில் தேர்ச்சி பெற்ற சிறந்த 20 மாணவ மாணவிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்களுக்கு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட தமிழ்நாடு கராத்தே சங்க பொதுச் செயலாளர் அல்தா ஆலம் மற்றும் கராத்தே பயிற்சியாளர் பெருமாள் சான்றிதழ்கள் மற்றும் கருப்பு பட்டய வழங்கி பாராட்டினார்.
நீ ஷான் போடு.
பொசிஷன் அப்படியே பாட்டிக்கா H நீ
ஷான் போடு.
Osimas. Os.
அங்கே பார்க்கணும் சார். கேமரா பாருங்க, கேமரா பாருங்க. பாப்பா அங்கே பார்க்கணும், இங்கே பாருங்க சார். கேமரா பாருங்க சார், கேமரா பாருங்க. மேலே பார்க்குற மாதிரி பாருங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க பாப்பா, அங்கே பாருங்க.
மேடம் கேமரா பாருங்க.
சம்மர் ஹாலிடேயில் வந்து 7 டேஸ் வந்து கேம்ப் மாதிரி கண்டக்ட் பண்ணியிருந்தோம். காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும் நாங்கள் நடத்திக்கிட்டு இருந்தோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 50க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்துக்கிட்டாங்க. இந்த மாணவர்களுடைய ஒரு ஹெல்த்து நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறதுக்காகவும், மாணவர்கள் வந்து ஃப்யூச்சரில் தற்காப்பு முறையில் எப்படி இருக்கணும், அதாவது பார்த்திங்கன்னா கராத்தேங்கிறதுனாலே தற்காப்பு கலை தான். அந்த தற்காப்பு கலையை ப்ராப்பராக மாணவர்களுக்கு எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறத ஒரு 7 டேஸாக வந்து அதை நாங்கள் கரெக்டாக மாணவர்களுக்கு கொண்டு போய் சேர்த்துருக்கோம். அதுமாதிரி வருஷம் வருஷம் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சிறந்த அளவில் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த வருஷத்தில் பார்த்திங்கன்னா இப்போ வந்து சம்மர் ஹாலிடேஸில் இன்றைக்கி தான் கேம்ப் முடியுது. இதில் பார்த்திங்கன்னா நல்லா பெஸ்ட்டாக பண்ணி ஒரு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 25 மாணவர்கள் வந்து அப்கிரேடிங் முடிச்சிருக்காங்க பிளாக் பெல்ட்டு. மெயினாக பார்த்திங்க அப்படின்னா இந்த கேம்பை அந்த கிட்டத்தட்ட 7 டேஸில் மாணவர்கள் வந்து என்னென்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு டே பார்த்திங்க அப்படின்னா மாணவர்களுக்கு வந்து ரன்னிங் ஒர்க் அவுட் பண்ணிவிட்டு அந்த வாழைத்தண்டு அப்படின்னு சொல்லக்கூடிய பெரிய அளவில் இருக்கக்கூடிய அந்த வெயிட்டு அதை எப்படி பேலன்ஸ் பண்ணி அந்த மாணவர்கள் வந்து அதை எப்படி த்ரோ பண்ணுறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம் மக்கள் செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.